Hello friends, welcome to Day2dayjobz. இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவல்கள் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் எங்கெங்கே என்னென்ன வேகன்சிஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் இந்தியா. ஸோ இந்த கம்பெனியில் தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேல ராமன்புதூர், நாகர்கோயில், கன்னியாகுமரி. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 26 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் பர் கம்பெனி நாம்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடித்தவங்க நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப் சிஸ்டம். ஸோ இந்த கம்பெனியில் தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா JP complex, WCC road, Nagercoil. So qualification வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க. ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் பர் கம்பெனி நாம்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க capesystems.nagercoil@gmail.com. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு 1 to 2 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் கீழே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அக்வெல் அப்படிங்கிற கம்பெனியில் ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 14,000 வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 to 3 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஜோகாஸ்டா இன்ஃபோடெக். ஸோ இந்த கம்பெனியில் தான் டேட்டா அனலிஸ்ட், அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா NR complex, Denison road, near Vasantham hospital, Nagercoil.
ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 4 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12th முடித்தவங்க, எனி டிகிரி முடித்தவங்க நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 20,000 வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு சேலரி வந்து டிஃபர் ஆகும். ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க தனியார் வேலை வாய்ப்புகளை தான் பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க தனியார் வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். Jasmine foundations private limited. So இந்த கம்பெனியில் தான் சிவில் இன்ஜினியர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Jasmine foundations private limited, Perumalpuram, Tirunelveli. So இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க, பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க. ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க jasminefoundations@gmail.com. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 5 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் கீழே நோட் கொடுத்துருக்காங்க, 4 wheeler driving licence is must அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அக்வா கார்டு. ஸோ இந்த ஆஃபீஸில் தான் பணியாளர் ஸ்டாஃபுக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100/1A/1 Cheran Mahadevi road, Tirunelveli. So இந்த லொக்கேஷனில் தான் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் பர் கம்பெனி நாம்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சிந்து டிஜிட்டல். ஸோ இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் டிசைனர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா STC college road, opposite next to Pundra hospital, Tirunelveli. So இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 2 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ITI முடிச்சிருந்தாலே போதும். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் பர் கம்பெனி நாம்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க.
ஸோ அதுக்கப்புறம் இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பரை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் ட்ரேடர்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி, திருநெல்வேலி. ஸோ இந்த லொக்கேஷனில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Any Degree முடிச்சிருந்தாலே போதும். ஸோ நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். ஸோ அப் டு 5 இயர்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ என்னென்ன ஸ்கில்ஸ் வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைப்பிங் ஸ்கில்ஸ் இருக்கணும், கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இருக்கணும், டேலி, பில்லிங், ஆஃபீஸ் ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்கணும் உங்களுக்கு. ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து ஈவினிங் 7 PM வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெட்டியார்பட்டி பகுதியை சுற்றி 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளவர்கள் மட்டும் இப்பணிக்கு தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரீஜனுக்கு நியர்பை பிளேசஸில் இருக்கவங்க மட்டும் நீங்கள் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க தனியார் வேலை வாய்ப்புகளை பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்துருக்கக்கூடிய தனியார் வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். பத்மஸ்ரீ பிரஷ் வேர்ல்டு. ஸோ இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி சூப்பர்வைசர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா plot number 80, women's industrial estate, Kappalur, Madurai. So இந்த லொக்கேஷனில் தான் ஆஃபீஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ 10 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும் நீங்கள் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ்லேருந்து 45க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Any Degree முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ஸோ கீழே நோட் கொடுத்துருக்காங்க. மதுரையில் உள்ள திருமங்கலம், கீழக்கோட்டை, மேலக்கோட்டை, திருநகர், நிலையூர், திருப்பரங்குன்றம், கைத்தறி நகர், பைக்காரா ஆகிய பகுதிகளை சேர்ந்த ஆண்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரீஜியன்ஸில் இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கீழே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதே ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ பிரஷ் வேர்ல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஸ்டாஃப். ஸோ இந்த போஸ்ட்டுக்கான வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா plot number 80, women's industrial estate, Kappalur, Madurai. Salary வந்து பார்த்தீங்கன்னா 9,000லேருந்து 12,000 வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 4 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ கீழே நோட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த ரீஜன்ஸுக்கு பக்கத்தில் இருக்கவங்க மட்டும் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பெண்ட் பிளைவுட் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசருக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Thendral Nagar, first street, Jaihindpuram, Madurai. So இந்த லொக்கேஷனில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 3 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நீங்களும் ட்ரை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க நீங்கள் யார் வேணுனாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்.
ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் பர் கம்பெனி நம்பர்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ கால் பண்ணி கேட்டுக்கோங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன் மதுரை. ஸோ இந்த ஆர்கனைசேஷனில் சிவில் இன்ஜினியர் ட்ரைனிங். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 73 அண்ணா நகர், மதுரை. ஸோ இந்த லொக்கேஷனில் தான் ஆஃபீஸ் இருக்குது. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க gautham@mdnb.in. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். அப் டு 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 23 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 18லேருந்து 23 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க மட்டும் நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 6,000லேருந்து 10,000 வரைக்கும் தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க, பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க நீங்கள் யார் வேணாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ மேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உதயா எலக்ட்ரிக்கல்ஸில் ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா EB colony, Madurai. So இந்த லொக்கேஷன் தான் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ITI முடித்தவங்க, 8th முடித்தவங்க, 10th முடித்தவங்க நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 7,000 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும்தான் ட்ரை பண்ண முடியும். எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல. ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பர்காவே ரப்பர் ப்ரைவேட் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனியில் தான் லேத் ஆப்ரேட்டருக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா number 342 Melakkal main road, Kochadai, Madurai. So இந்த லொக்கேஷன் ஆஃபீஸருக்கு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க baragave95@yahoo.com. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கேட்கல. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, ITI முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க. ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அஸ் பர் கம்பெனி நாம்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்வியூ டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6லேருந்து 21 நவம்பர் வரைக்கும் நீங்கள் வாக்கின் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 5:30 வரைக்கும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். Monday to Saturday except 14 and 15 November. So அதை தவிர வேறு டேட்ஸில் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ 14 and 15 வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஹாலிடேஸ் அதனால் ஆஃபீஸ் இருக்காது. ஸோ அதனால் அந்த டேட்ஸை தவிர நீங்கள் 21 வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஷிஃப்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 11,000 ஃபார் 12 ஹவர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் அதெல்லாமே இருக்குது. ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாபை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம மதுரை மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம திருச்சி மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை பார்க்கலாம். அபான் இந்தியா. ஸோ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா number 3 Ashok Nagar, RMS colony, Karumandapam, Tiruchirappalli. So இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 3 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 28 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 8,500லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, எனி டிகிரி முடிச்சவங்க. ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் உங்களுக்கு ட்ரைனிங் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜாப் ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் Bajaj Allianz life insurance company லிமிடெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா number 5 United Arcade, 2nd floor, Karur bypass road, Annamalai Nagar, Trichy. So இந்த லொக்கேஷனில் தான் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். அப் டு 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நீங்களும் ட்ரை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, எனி டிகிரி முடிச்சவங்க. ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000லேருந்து 35,000 வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கஸ்டமர் அப்ரோச் இருக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மத்திய அரசு அங்கீகாரம் பெற்ற பஜாஜ் அலையான்ஸ் நிறுவனத்திற்கு ஆண் பெண் இல்லத்தரசிகள் தேவை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் G life care marketing private limited. So இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 95 பாரதிதாசன் சாலை, centre point, cantonment, Tiruchirappalli. So இந்த லொக்கேஷனில் ஆஃபீஸ் இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12th முடித்தவங்க, any UG degree, any PG degree. So நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்.
ஸோ மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க nirmalsathya2007@gmail.com. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணலாம். அப் டு 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 27லேருந்து 37 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 25,000 வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஜாப் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அக்வாலிங்க். ஸோ இந்த கம்பெனியில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா number C21, 4th Cross West Street, Thillai Nagar, Tiruchirappalli. So இந்த லொக்கேஷனில் ஆஃபீஸ் இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12th முடித்தவங்க, Any Degree முடித்தவங்க. ஸோ நீங்கள் யார் வேணுனாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் மட்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 8,000 உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க இந்த ஜாபுக்கு. ஸோ 1 to 2 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க, நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இருக்கணும், ஜென்ரல் ஆஃபீஸ் ஸ்கில்ஸ், அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கீழே குறிப்பு கொடுத்துருக்காங்க, salary plus incentive plus travel allowances. So கேட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி மாவட்டத்தில் வந்துருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை தான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 8th முடித்தவங்க, 10th முடித்தவங்க, ITI முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, 12th முடித்தவங்க, Any Degree முடித்தவங்க, ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ்க்கு தான் இந்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸுக்கும் கொடுத்துருக்கேன், ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸுக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ 4 மாவட்டத்தில் வந்துருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்புகளை தான் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய ஜாப்ஸ் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ ட்ரை பண்ணுங்கள், ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். All the best friends.
Friends, நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.